வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறது ஒரு சுவாரஸ்யமான தகவல். அதாவது உல்லாச பயணம் அரண்மனை நகரம் மைசூரு. அதாவது அரண்மனை நகரம் மைசூர்னு ஏன் சொல்கிறோம்னா, அது ஒரு சுற்றுலாத்தலம். அதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். மைசூர் அரண்மனை, அதே மாதிரி ஜெகன்மோகன் அரண்மனை, சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில், ரயில்வே அருங்காட்சியகம், லலிதா மஹால், இதெல்லாம் வந்து மைசூரில் உள்ளது. அப்போ இந்தியாவில் உள்ள அதாவது மிகவும் பழமையான சுற்றுலா தலங்களுள் ஒன்று மைசூர் மாநகரம். ஸோ அதுக்கு இந்த இப்போ சொன்ன 5 இடங்களே சாட்சி. இப்போ நம்ம வந்து அதை வந்து முழுசாக பார்க்க போகிறோம். கர்நாடகத்தின் இரண்டாவது பெரிய நகரம் மைசூரு அரண்மனை நகரம் என்று அழைக்கப்படுகிறது. கர்நாடகத்தின் கலாச்சார நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது மைசூரு நகரம். பல்வேறு சுற்றுலா தலங்களை கொண்ட மைசூரு சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகிறது. மைசூருக்கு சுற்றுலா வருபவர்களுக்கு பயன்படும் விதமாக தகவல் அடங்கிய உல்லாச சுற்றுலா இது. அதில் வந்து முதல்ல மைசூரு அரண்மனை, அதாவது இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா மைசூர் பேலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மைசூர் பேலஸ் வந்து இந்தியாவின் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்று மைசூர் அரண்மனை. இது அம்பாவிலாஸ் அரண்மனை என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ மைசூர் அரண்மனை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அம்பாவிலாஸ், அம்பாவிலாஸ் அரண்மனை. அரச குடும்பத்தின் அதிகாரப்பூர்வமாக இல்லமாக இந்த அரண்மனை உள்ளது. அதாவது 14ஆம் நூற்றாண்டில் மரத்தால் கட்டப்பட்ட முதல் அரண்மனை தான் இந்த மைசூர் அரண்மனை. எரிந்து சாம்பலானதால் மகாராஜா நான்காம் கிருஷ்ணராஜ உடையார் காலத்தில் 1912ஆம் ஆண்டு தற்போதைய அரண்மனை கட்டப்பட்டது. அதாவது தற்போதைய உள்ள மைசூர் பேலஸ் வந்து, அதாவது மைசூர் அரண்மனை 1912ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. யார் காலத்தினா கிருஷ்ணராஜ உடையார் காலத்தில். பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் இந்த அரண்மனை சுமார் 112 ஆண்டுகள் பழமையானது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு பண்டைய கால மன்னர்களின் வாழ்க்கை முறை, அங்குள்ள பொருட்கள் உள்ளிட்டவற்றின் சிறப்புகள் அடங்கிய ஆடியோ கருவி ஒன்றும் வழங்கப்படும். அதன் மூலம் சுற்றுலா பயணிகள் அரண்மனையின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். அப்போ அங்கே சுற்றுலா போகிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆடியோ கருவி கொடுப்பாங்க. அதன் மூலியமாக வந்து அந்த அரண்மனையை பற்றின சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இந்த அரண்மனை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை திறந்திருக்கும். அப்போ இந்த மைசூர் பேலஸ் திறந்திருக்கும் நேரம் வந்து என்னது? காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. வெளிநாட்டவருக்கு, அதாவது கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா நுழைவு கட்டணம் இந்தியர்களுக்கு ரூபாய் 120, ரூபாய் 120 இந்தியர்களுக்கு வசூலிக்கப்படுகிறது. அதே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டவர்களுக்கு நபர் ஒன்றுக்கு 1000 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. 10 வயதுக்குட்பட்டவர்களுக்கு 70 ரூபாய். அதே மாதிரி ஞாயிறு மற்றும் பொது விடுமுறை நாட்களில் மைசூர் அரண்மனை இரவு 7 மணி முதல் இரவு 8 மணி வரை ஒரு மணி நேரம் மின்னொளி ஜொலிக்க விடப்படும். அதாவது லைட்டிங் வந்து இருக்கும் அந்த அரண்மனையில். இதுதான் வந்து மைசூர் அரண்மனையை பற்றிய தகவல். அடுத்து நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? ஜெகன்மோகன் அரண்மனை. அதே மைசூரில் தான் ஜெகன்மோகன் அரண்மனை. அதாவது 1830ஆம் ஆண்டு மகாராஜா மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையார் பதவி நீக்கம் செய்யப்பட்டு மைசூர் கமிஷன் நிறுவப்பட்டது. அந்த நேரத்தில் மைசூர் அரண்மனை அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. யாரிடமிருந்து? கிருஷ்ணராஜ உடையாரிடமிருந்து. இதனால் அவர் அரண்மனையிலிருந்து வெளியேறி சிறிது காலத்தில், அதாவது சிறிது தொலைவில் ஒரு இடத்தில் தனது குடும்பத்தினர் தங்குவதற்காக பெரிய மாளிகையை கட்டினார். அதுதான் ஜெகன்மோகன் அரண்மனை. புரிஞ்சுங்களா? 1907ஆம் ஆண்டு மைசூர் மேல் சபையின் முதல் அமர்வு ஜெகன்மோகன் அரண்மனையில்தான் நடந்தது. இதனால நான் வச்சுங்க, 1907ஆம் ஆண்டு மைசூர் மேல் சபையின் முதல் அமர்வு ஜெகன்மோகன் அரண்மனையில் தான் நடைபெற்றது. இந்த அரண்மனையை பார்த்தீங்கன்னா 1915ஆம் ஆண்டு மன்னர் கிருஷ்ணராஜ உடையார் கலைக்கூடமாக மாற்றினார் இந்த ஜெகன்மோகன் அரண்மனையை. 3 மாடிகளை கொண்ட இந்த அரண்மனை இடம்பெற்றுள்ள ஒரு சுவரோவியம் மைசூரு தசராவின் ஆரம்பகால படம் மற்றும் காய்கறி சாயங்களை பயன்படுத்தி வரையப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 மாடிகளை கொண்ட இந்த அரண்மனை இடம்பெற்றுள்ள ஒரு சுவரோவியம் மைசூர் தசராவின் ஆரம்பகால படம் மற்றும் காய்கறி சாயங்களை பயன்படுத்தி வரையப்பட்டது. விஷ்ணுவின் 10 தசாவதாரங்களை காட்டும் 2 மர கலைப்பொருட்கள் அரண்மனையில் உள்ளன. இந்த அரண்மனை மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து 1.6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைந்துள்ளது. தினமும் காலை 10 மணி முதல் 5:30 மணி வரை சுற்றுலா பயணிகளுக்காக திறந்திருக்கும். அவர்கள் அனுமதிக்கப்படுவர். இதில் நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு 20 ரூபாயும் சிறியவர்களுக்கு 10 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. அடுத்தது இதே மைசூரில் புகழ்பெற்ற கோவில் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில். சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் மைசூரு சாமுண்டி மலையில் அமைந்திருக்கிறது. சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் கர்நாடக மக்களின் காவல் தெய்வமாக சாமுண்டி மலையில் இருந்து சாமுண்டீஸ்வரி அம்மன் அருள்பாலிக்கிறார். மகிஷாசுரன் என்ற அசுரனை சாமுண்டீஸ்வரி அம்மன் இந்த மலையின் உச்சியில் வதம் செய்ததாக நம்பப்படுகிறது. இந்த இடம் பின்னர் மகிசூரு என அழைக்கப்பட்டு தற்போது மருகி மைசூரு என அழைக்கப்படுகிறது. அப்போ இது காரணமே, மைசூர் என்று அழைக்கப்படுறதுக்கு காரணமே சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில். மலை உச்சியில் மகிஷாசுரன் சிலையும் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3300 அடி உயரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அடிவாரத்திலிருந்து உச்சிக்கு செல்ல மொத்தம் 1008 படிக்கட்டுகள் உள்ளன. அடிவாரத்திலிருந்து இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் உச்சிக்கு செல்ல 1008 படிக்கட்டுகள் உள்ளன. இந்த கோவில் 1827ஆம் ஆண்டு மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையாரால் கட்டப்பட்டது. மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில். அடுத்தது மைசூரில் நாம் பார்க்க வேண்டிய சுற்றுலாத்தலம் ரயில்வே அருங்காட்சியகம். மைசூரில் உள்ள ரயில்வே அருங்காட்சியகம் 1979ஆம் ஆண்டு இந்திய ரயில்வேயால் நிறுவப்பட்டது. டெல்லியில் உள்ள தேசிய ரயில்வே அருங்காட்சியகத்திற்கு பிறகு இரண்டாவது அருங்காட்சியகமாக இது விளங்குகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் பேட்டரியில் இயக்கப்படும் மினி ரயில் உள்ளது. இது மைதானத்தில் குழந்தைகளுக்கு குறுகிய பயணத்தை வழங்குகிறது. இங்கு பழமையான நீராவி என்ஜின், நிலக்கரிக்கு பதிலாக விறகுகள் எரிபொருளாக பயன்படுத்தப்பட்ட என்ஜின் உள்ளிட்ட மிக பழமையான என்ஜின்கள் ரசிக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மைசூரு ரயில் நிலையத்தில் இருந்து 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த ரயில்வே அருங்காட்சியகம் உள்ளது. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ரயில்வே அருங்காட்சியகம் மைசூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்கள் 10 மணி முதல் மாலை 5 மணி வரை, 5:30 மணி வரை இந்த அருங்காட்சியகம் சுற்றுலா பயணிகளுக்காக திறந்திருக்கும். நுழைவு கட்டணம் பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு 50 ரூபாய், சிறியவர்களுக்கு 30 ரூபாய். அதே மாதிரி கேமராவில் படம் பிடிக்க ஒரு கேமரா ஒன்றுக்கு 20 ரூபாய், வீடியோ எடுக்க ரூபாய் 30 ரூபாய். பொம்மை ரயில் பயணம் மேற்கொள்ள ஒரு நபருக்கு 10 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அடுத்து லலிதா மஹால். லலிதா மஹால் மைசூர் நகரில் சாமுண்டி மலை அடிவாரத்தில் லலிதா மஹால் அமைந்துள்ளது. இது 1921ஆம் ஆண்டு நான்காம் கிருஷ்ணராஜ உடையாரால் கட்டப்பட்டதாகும். இந்தியாவின் கவர்னர் ஜெனரல்கள் தங்குவதற்காக இந்த லலிதா மஹால் கட்டப்பட்டது. பின்னர் மகாராஜாவின் ஐரோப்பிய விருந்தினர்களுக்காக விருந்தினர் மாளிகையாக பயன்படுத்தப்பட்டது. தூய வெள்ளை வண்ணம் பூசப்பட்ட இந்த அரண்மனை 1974ஆம் ஆண்டு ஓட்டலாக மாற்றப்பட்டது. தற்போது நட்சத்திர ஓட்டலாக லலிதா மஹால் உள்ளது. சாமுண்டி மலை அடிவாரத்தில் பரந்து விரிந்த இயற்கை தோட்டங்களுக்கு மத்தியில் ரம்மியமாக இந்த லலிதா ஹோட்டல் காட்சியளிக்கிறது. மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த லலிதா மஹால். பஸ், ஆட்டோ, வாடகை கார்களில் பயணிக்கலாம். இதுக்கு நுழைவு கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 100 வசூலிக்கப்படுகிறது. காலை 10 மணி முதல் 6 மணி வரை திறந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து அரண்மனை நகரம் மைசூர் என்ற தலைப்பில் நாம் வந்து முழுசாக பார்த்தோம். என்னென்னது எதாவது பார்த்தோம்? மைசூர் அரண்மனை, அதே மாதிரி ஜெகன்மோகன் அரண்மனை, சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில், ரயில்வே அருங்காட்சியகம், அடுத்து வந்து லலிதா மஹால். இந்த 5 பகுதிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சுற்றுலாத்தலம் இந்த மைசூர் மாநகரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எவ்வளோ செலவாகும்னா அப்ராக்சிமேட்டாக, அதாவது பெங்களூரு சிட்டி KSR Bengaluru ரயில் நிலையத்திலிருந்து மைசூருக்கு அதிகாலை முதல் நள்ளிரவு வரை 20க்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்படுகிறது. முன்பதிவில்லா டிக்கெட் ரூபாய் 35உம் முன்பதிவு அதாவது செகண்ட் கிளாஸ் 145உம் வசூலிக்கப்படுகிறது. பெங்களூரு மெஜஸ்டிக்ஸில் உள்ள KSRTC bus நிலையத்திலிருந்து மைசூருக்கு தினசரி சுமார் 50 பஸ்கள் இயக்கப்படுகிறது. கட்டணம் வந்து ஏசி பஸ்ஸுக்கு ஒரு நபருக்கு ரூபாய் 397 ரூபாய். மைசூரில் ஒரு நாள் முழுவதும் முக்கிய இடங்களுக்கு அழைத்து சென்று வர 3000 வரை வசூலிக்கப்படுகிறது. ஹோட்டல் வாடகை நாளொன்றுக்கு ரூபாய் 1200 முதல் தொடங்குகிறது. இப்போ பெங்களூரிலிருந்து 4 பேர் கொண்ட ஒரு குடும்பம் மைசூர் செல்வதாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ரயில் கட்டணம், ஹோட்டல் வாடகை மற்றும் இதர செலவுகள் உட்பட மொத்தம் 6000 ரூபாயிலிருந்து 8000 ரூபாய் ஒரு நபருக்கு இருந்துச்சுன்னா அவங்க வந்து மைசூரை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அங்கே போய் தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேன் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதேமாதிரி அவங்க சொந்த காரில் போகிறாங்க, அதே மாதிரி பைக்கில் போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ செலவு ஆகாது. இது தனியாக ட்ரெயின்லேயோ அல்லது பஸ்லேயோ போகிற நபர்களுக்கு மட்டும்தான் அங்கே போய் தங்கி ஹோட்டலரை அந்த மாதிரி இருந்து எல்லா பிளேஸையும் பார்த்துட்டு வரதுன்னா இந்த செலவு. இப்போ இந்த காணொளி வாயிலாக நீங்கள் வந்து அரண்மனை நகரம் மைசூரை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். தொடர்ந்து நம்ம இன்ஃபினிட்டி வேர்ல்ட் தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு காணொளியும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் சிறப்பான காணொளிகள் உங்களுக்கு இடம்பெறும். நன்றி.